Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 17.9.2024 இன்று பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் நாம் இந்த ஒரு மந்திரம், மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான ஒரு பூனா அது தாமரை பூ தான். தாமரை பூவை கையில் ஏந்தி கொண்டு இந்த நாளில் நாம் சந்திர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு நிலைமை நமக்கு வரும். தாமரைப்பூ எங்களுக்கு கிடைக்காதவங்க இந்த மாதிரி உங்கள் கையை வச்சுட்டு நீங்கள் சந்திர பகவானிடம் வேண்டுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோடய வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்று பௌர்ணமி திதி. பௌர்ணமி காலை 11:21க்கு மேலே தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மதியம் இரவு வரை முழுமையாகவே இருக்குது. நாளை காலை வரை இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் இன்றைய நாள் சக்தி கூடுதலாக இருக்கும். ஒரு சில சக்தி வாய்ந்த நாட்களில் அதிகப்படியான சக்தியெலாம் இருக்கும். அந்த வகையில் இன்றைய நாள் பௌர்ணமி நாள் மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பான நாள். சந்திர பகவானின் ஒளி இந்த பூமி முழுவதும் பரவி இருக்கும். இந்த சமயத்தில் நாம் பிரபஞ்சத்திடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நடக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு சிறந்த நாள். தமிழ் மாதத்தின் முதல் நாள் புரட்டாசி 1, பெருமாளுக்கு உரிய நாள். இப்படி பௌர்ணமி திதி இந்த மூன்றும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல நாள். இந்த நாளில் பௌர்ணமி திதி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். இன்றைய தினம் வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுக்கோங்க. பௌர்ணமி நாளில் தாமரை பூ கிடைத்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக விருப்பமானது இந்த தாமரை பூ. தாமரை பூனாலே நமக்கு மகாலட்சுமி தாயார் தான் ஞாபகம் வரும். இப்படி தாமரை பூ எங்களுக்கு இல்லை, இருந்தால் வாங்கி வைங்க. உங்களோட கையை தாமரை முத்திரை அந்த ஷேப்பில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வேண்ட வேண்டும். அது எப்படி தாமரை முத்திரை அப்படின்னா, நம்மளுடைய ரெண்டு கையையும் நார்மலாக சாமி கும்பிடுவோம்ல, அதை அப்படியே கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சா எப்படி இருக்கும், கொஞ்சம் கையை விரித்து தாமரை பூ எப்படி இருக்கும் அதே மாதிரி கையை வச்சு நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாளில் தாமரைப்பூ மகாலட்சுமிக்கு நீங்கள் சூட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளில் பௌர்ணமி திதினாலே அம்மன் வழிபாடு மிக மிக முக்கியம். முக்கியமாக பௌர்ணமி நாளில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வேண்டி வைங்க. அடுத்ததாக இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாளில் எல்லா நேரத்துலையுமே தாமரை பூ நமக்கு கிடைக்காது. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கைகளை தாமரை போல விரித்து வைத்து மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் மகாலட்சுமியை பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் மாலை 6 மணி போல பௌர்ணமி நிலவு உதயமாகும். வெட்ட வெளியான அந்த இடத்துல உட்காந்து உங்கள் கையை வந்து தாமரை முத்திரை சைஸ் ஷேப்பில் வச்சுட்டு ஓம் சித்ராயை நமக, ஓம் சித்ராயை நமக, ஓம் சித்ராயே நமக இந்த மந்திரத்தை 16 முறை நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இப்படி ஒரு கணக்கு இருக்குது 16 முறை அப்படின்னு. இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி குலதெய்வத்தை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். மனசை வந்து கொஞ்சம் அலைப்பாய விடாமல், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லாமல் இந்த மந்திரத்தை ஒரு 16 முறை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும். மன ஒரு கான்சன்ட்ரேஷனோட மனசு ரொம்ப நல்லாயிருக்கும். மூச்சு நல்லா இழுத்து விட்டு ஒரு மூச்சு பயிற்சி செஞ்ச மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சு அப்படி இருக்கும், நல்லா இருக்கும். அந்த மாதிரி சந்திர பகவானை நினைத்து உங்களுடைய கையை தாமரை பூ வடிவில் வந்து கையை வச்சு இந்த நாளில் நீங்கள் சந்திர பகவானிடம் வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். அதிசக்தி வாய்ந்த நாள் இன்றைய நாள். கண்டிப்பாக இரவு 11 மணிக்கு முன்பாகவே உங்களுடைய கோரிக்கையை சந்திர பகவானிடம் வைங்க. அதாவது 16 முறை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். 10 நிமிஷம் கண்ணை தொடர்ந்து நில ஒளியில் உட்கார்ந்து நீங்கள் நல்லா மந்திரத்தை சொல்லுங்க, ஓம் சித்ராயே நமகன்னு. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். ஏன்னா பிரபஞ்சம் வந்து நம்ம என்ன கேட்டால் நிச்சயமாக கொடுக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது. ஆனால் நீங்கள் நம்பணும், நம்பிக்கையில் தான் இருக்குது. நம்பி நீங்கள் சந்திர பகவான்கிட்ட உட்கார்ந்து வேண்டுங்க, கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இப்போ சூரிய பகவான் எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி தான் சந்திர பகவானும் அளப்பரிய சக்தி ஆற்றல்கள் எல்லாமே இருக்குது. அதனால அவரிடம் வந்து ஒரு சிறு நெய்வேத்தியம் வைத்து இன்றைய நாளில் சக்கரை பொங்கல் வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப விருப்பமானது. இன்றைய நாளில் பால் பாயசம் கூட செய்து வைங்க. உங்களால் என்ன முடியுமோ ஒரு நெய்வேத்தியம் வைத்து இறை வழிபாடு இன்றைக்கு முழுமையாக நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக நடைபெறும். முக்கியமாக இன்றைய நாள் வந்து புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு நிச்சயமாக நீங்கள் போயிட்டு வாங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. பெருமாள்னாலே நமக்கு நெய் தீபம் தானே. நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை நீங்கள் பெருமாளுக்கு வாங்கி கொடுத்துட்டு பெருமாள் கோயிலில் கொடுக்குற துளசியை வாங்கி உங்கள் வீட்டு பீரோவில் வைங்க. செல்வ நிலை மேம்படும். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில் ஏற்படும். இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. பெருமாள் கோயிலுக்கு போங்க, முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, தாமரை மலர்களால் மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்யுங்க, சந்திர பகவானை வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளை வழிபாடு செய்து அனைவருடைய அருளையும் ஆசியையும் அனைவரும் பெற்று வாழ வேண்டும். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்க. நன்றி.